ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரைப்படத்துறையில் மட்டுமல்லாமல் வெள்ளித்திரையிலும் கலக்கிட்டு வர ஒரு நடிகரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் பெயர் வந்துட்டு ராம். இவங்க அப்பா பெயர் வந்துட்டு கணேஷ். அதனால் இவர் ராம்ஜி என ராம்ஜின்ட்டு தன்னோட பேரை மாற்றி வச்சுட்டாங்க. ராம்ஜின்னு இவர் எல்லாரும் கூப்பிடுவாங்க. இவர் 1973 நவம்பர் 28ஆம் தேதி பிறந்தார். இவர் வந்துட்டு கன்னியாகுமரியில் பிறந்தார். இவருங்க அப்பா பேர் கணேஷ், இவங்க அம்மா பேர் மகாலட்சுமி. இவர் ஒரு டான்ஸ் டைரக்டர். அது மட்டும் இல்லாமல் டான்ஸ் மாஸ்டரும் கூட. அதுவும் இல்லாமல் இவர் வந்துட்டு நிறையா திரைப்படங்களில் ஹீரோவாகவும் துணை ஹீரோவாகவும் கெஸ்ட் ரோலாகவும் ஒரு சில பாட்டுக்கு வந்துட்டு போகிற மாதிரியும் இந்த மாதிரி நிறையா படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அதில் முதல் படம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா பிஞ்சு அந்த பாட்டு தெரியும். அந்த பாட்டு படத்தோட காதல் கோட்டை அந்த படத்தில் தான் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பெண்ணின் மனதை தொட்டு, அதுக்கப்புறம் புன்னகை தேசம், அந்த மாதிரி நிறையா படத்தில் நடிச்சிருக்காரு. இப்போ இந்த காலகட்டத்தில் வெள்ளித்திரையில் அதிகமாக நடிச்சிட்ருக்காரு. அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மகராசி, அதுக்கப்புறம் வள்ளி, அதுக்கப்புறம் மர்ம தேசம், இந்த மாதிரி நிறையா வெள்ளித்திரையில் அவர் நடிச்சிருக்காரு சீரியலில். இப்போ ரீசெண்டாக அவர் வந்துட்டு அயலிங்கிற சீரியலில் ஜீ தமிழ் நாடகத்தில் வர அயலி சீரியலில் அவர் நடிச்சிட்ருக்காரு பர்மா கேரக்டரில். இந்த மாதிரி இவர் சினிமாவில் தன்னுடைய கான்சன்ட்ரேஷன் செயல்படுத்திகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு 2002 இவருக்கு திருமணம் ஆயிருக்கு. அவங்க பேர் வந்துட்டு அமிர்தா ராம். அவங்களுக்கு ஒரு குழந்த பிறந்திருக்கு. அவங்க பேர் நிதின் ராம். இவங்க வந்துட்டு தன்னோட பட்டப்படிப்பை முடிச்சுட்டு மாடலிங்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்காரு. அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ராம்ஜி பற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த மாதிரி தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.